நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்க விலை பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தோட ஆரம்பத்தில் சரிஞ்சாலும் இந்த வார ஆரம்பமான இன்னைக்கு மறுபடியும் தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. தங்கம் விலை கூட பரவாயில்ல, வெள்ளி விலை தான் கடுமையாக அதிகரிக்குது நண்பர்களே. வாங்க இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சேனலில் டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அதிகரிச்சாலோ இல்லை குறைஞ்சாலோ பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். தங்கம் சரிஞ்சா வாங்குறதுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க டேரக்டா முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி எனக்கு ஒரு கிராம் இருநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபாய். இதுல எட்டு கிராம் வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூத்தி இருபது ரூபாய். பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய். நூறு கிராம் வாங்கினீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் நண்பர்களே. கிராம் கணக்கில் கம்பேர் பண்ணும்போது எட்டு ரூபாயும் கிலோ கணக்கில் நேற்று விலையோட கம்பேர் பண்ணால் எட்டாயிரம் ரூபாயும் வெள்ளி விலை இன்னைக்கு கடுமையாக அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. கடந்த பல வருடங்களா வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா கிராம்ல ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் நண்பர்களே அதிகரிக்கும். இப்போ கடந்த ஒரு மூணு மாதமா தான் எட்டு ரூபா பத்து ரூபா பாஞ்சு ரூபான்னு கிராம் கணக்கிலே அதிகரிக்குது நண்பர்களே. இந்த மாதிரி வெள்ளி கடுமையான விலை உயர்வுக்கு என்ன காரணம் என்ன கேட்டீங்கன்னா தங்க விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் தாண்டி போயிடுச்சு நண்பர்களே. அதுல இன்வெஸ்ட் பண்ண முடியாத முதலீட்டாளர்கள் மற்றும் நடுத்தர மக்கள்லாம் வெள்ளியில முதலீடு பண்ணி வெள்ளியை சேமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நண்பர்களே. உங்களாலையும் தங்கம் வாங்க முடியலன்னா கூட பரவாயில்ல, வெள்ளியிலேயாவது முதலீடு பண்ணி கொஞ்சம் வாங்கி வைங்க நண்பர்களே. கண்டிப்பா அடுத்த வருடம் பார்க்கும்போது இரட்டை லாபம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு ரூபாய். எட்டு கிராம் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய். பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பது ரூபாய். நூறு கிராமோட விலை பதிமூணு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி முந்நூறு ரூபாய். நேற்றைய விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு எண்பத்தி ஏழு ரூபாயும் சவரன்ல எட்டு கிராம் கம்பேர் பண்ணீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய், கிட்டத்தட்ட எழுநூறு ரூபாய் இன்னைக்கு வாரத்தோட ஆரம்பத்திலே அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இது வழக்கம் போல பாத்தீங்கன்னா இல்லத்தரசிகளுக்கும் நகைப்பிரியர்களுக்கும் தான் மிகப்பெரிய கடுமையான செய்தி அப்படின்னே சொல்லலாம். சரி வாங்க அடுத்து டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கம், அதாவது நம்ம வாங்கி அணியக்கூடிய தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய். எட்டு கிராம் அதாவது சவரனா வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய். பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய். நூறு கிராமோட விலை பன்னெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் நண்பர்களே. நேற்றைய விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு எண்பது ரூபாயும் சவரன்ல கம்பேர் பண்ணா அறுநூத்தி நாற்பது ரூபாயும் தங்கம் விலை இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, மேலும் தங்கம் விலை அதிகரிக்குமா இல்ல சரியுமா, பொருளாதார எக்ஸ்பர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படிங்கறத வாங்க நண்பர்களே ஒரு நிமிஷம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சந்தையில் தங்கம் மற்றும் வெள்ளி விலைகள் உலக பொருளாதார நிலைமைகள், வெவ்வேறு நாணய மாற்றங்கள், கோல்டு எக்ஸ்சேஞ்ச் சலுகைகள் ஆகியவற்றால் உடனடியாக பாதிக்கக்கூடியது. நிபுணர்கள் தற்போதைய விலை நிலவரங்களை கவனித்து முதலீட்டாளர்கள் தங்கம் வாங்கும் முன் சந்தை நிலவரத்தை முறையாக ஆராய வேண்டும் என்று அறிவுறுத்தி உள்ளனர். சரி நண்பர்களே, இந்த கடுமையான விலை அதிகரிப்பு டைம்ல நீங்க தங்கம் வாங்கலாமா வேண்டாமா இல்லை எப்போ வாங்கலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்க அப்படிங்கறது கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே, நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க. தங்கம் சரிஞ்சா வாங்குறதுக்கு பயனுள்ளதா இருக்கும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த விலை நிலவரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.